ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கணநாத நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து தான் மட்டும் இல்லாத தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்குமே வந்து சிவபெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்னெல்லாம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இல்லறத்தில் வந்து மனைவி கிட்ட அன்பாக இருந்துமே வந்து அவர் வந்து மனைவியோடு சேர்ந்து வந்து சிவபெருமானை வணங்கியிருக்காரு. அதுவும் எப்படி அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இவர் வந்து சீர்காழியில் பிறந்திருக்காரு. இவருக்கு வந்து திருஞான சம்பந்தர் மேலே அளவு கடந்த பக்தி பாசம் எல்லாமே இருக்குமா. இவர் வந்து தோணியப்பர் கோவிலுக்கு வந்து நாள்தோறுமே வந்து நந்தவன திருப்பணி செய்வாராம். அதாவது பூக்களை பறிச்சுட்டு வந்து அதை மாலை தொடுக்கிறது, திருமஞ்சன நீர் கொண்டுட்டு வர்றது, திருவிளக்கு ஏற்றுறது, திருமுறைகளை எழுதுறவங்களுக்கு உதவி செய்கிறது, அதை வாசிக்கிறவங்களுக்கு வந்து உதவி செய்கிறது, அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்ததுனாலும் அதை உடனே நிவர்த்தி செஞ்சிட்றது. தான் மட்டும் இல்லாத இந்த ஊர் மக்களுமே வந்து இந்த பணியில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரையுமே வந்து சிவத்தொண்டு புரியறதுக்காக வந்து அவர் கூப்பிட்டு எல்லாரையுமே செய்ய சொல்வாராம். இவர் வந்து இல்லறத்தில் மனைவியோட அன்பாக இருந்துக்கிட்டே வந்து இத்தனை திருத்தொண்டுகளையும் செஞ்சுருக்காராம். இவரோட நேர்மையை பார்த்துட்டு நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, சிவகணங்களுக்கே வந்து இவரை தலைவனாக மாற்றிட்டாரு. அதனால தான் இவருக்கு வந்து கணநாத நாயனார் அப்படின்னு பேர் வந்தது. தான் மட்டும் இல்லாத தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்குமே வந்து சிவபெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு அப்படின்னாக்கா எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க தானே. நாமளும் இவரை மாதிரி எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.